வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது சார். சார் இப்போ பார்த்தோம்னா 2 ஏக்கர் 40 சென்ட்டு சார் நம்ம சைட்டு பார்க்குறது. இப்போ பார்த்துருக்கிறது, முன்னாடி பார்த்துருக்கிறது வந்து கிணறு. 2 ஏக்கர் 40 சென்ட்டுமே ஃபுல்லாகவே நெல் பயிர் போட்டுட்டு இப்போ தான் சார் அறுத்து முடிச்சிருக்காங்க. இப்போ கிட்ட பார்த்தோம்னா நமக்கு ஒரு வாரம் தான் சார் ஆகிருக்கு. ஆமாங்க சார். இது வந்து ஒரு அழகான சூப்பரான ஒரு வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்த பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கிளியராக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்குறேன் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஒரு சின்ன கிணறு. இந்த 2 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு பாயக்கூடிய ஒரு கெப்பாசிட்டிக்கான கிணறு வந்து இந்த சைட்டில் வந்து இருக்குது சார். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து போனால் ஸ்டே பண்ணலாம். அந்த அளவுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத ஒரு சைட்டு. ரைட்டுங்களா? கரெக்டாக நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி இருக்குது இல்லைங்களா, அதிலேருந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு கம்மியான கிலோமீட்டரில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? இந்த சைட்டை பற்றின விஷயம் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 22,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான் சார். ஆனால் அதிகமான நெகோசியபிள் இருக்குமா என்னன்றது டேரெக்டாக நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் வாங்கக்கூடிய ஓனரும் விற்கக்கூடிய ஓனரும் டேரெக்டாக உட்காந்து பார்த்து பேசலாம் சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார். மேலும் தொடர்ந்து எங்களோட சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்கள். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், ஃபுல்லாகவே சைட்டு தான். சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது சார். ரைட்டுங்களா சார்? ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.